ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கும் ஏசாயாலேருந்து ஒரு வசனத்தை வாசித்து அதிலிருந்து என்னுடைய கருத்துக்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுறேன். ஏசாயா 40:37 வாசிக்கிறேன், கேளுங்க. யாக்கோபே இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானேன். இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஆண்டவர் எப்படி இஸ்ரேல் ஜனங்களை இங்கே கூப்பிடுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாக்கோபே இஸ்ரவேலே. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். யாக்கோபு அப்படிங்கிற ஒரு மனுஷன் இருந்தான் பழைய ஏற்பாட்டில். ஸோ அவனுடைய பெயரை வந்து ஆண்டவர் மாற்றுகிறார், இஸ்ரவேல் அப்படின்னு மாற்றுறதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஒருவேளை அப்படி இல்லைன்னா நீங்கள் வாசிச்சு பாருங்க, ஆதியாகமத்தெல்லாம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதுலேருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன், நான் என்ன உங்களுக்கு இன்றைக்கும் கூட ஞாபகப்படுத்தணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாக்கோபே இஸ்ரவேலே அப்படின்னு ஆண்டவர் சொல்லும் பொழுது இந்த இடத்துல இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் அதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மைண்ட் செட்டை தான் நான் வந்து அதை மைண்ட் செட்டாக தான் அதை நான் பார்க்குறேன். ஏன்னா யாக்கோபு அப்படின்னு சொல்லும் பொழுது யாக்கோபுடைய மைண்ட் செட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாக்கோபு நீங்கள் பழைய ஏற்பாட்டில் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். யாக்கோபு அப்படின்னா ஒரு எத்தன் அப்படின்ற ஒரு அர்த்தம். என்னன்னா ஏமாற்றுக்காரன், is a seat, ஏமாத்துகிறவன் அப்படிங்கிறது தான் அதனோட அர்த்தம். இன்றைக்கு நம்மளுடைய டேர்ம்ஸில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு பாவி, நான் வந்து எதுக்குமே பிரயோஜனம் இல்லாதவன், எனக்கு வந்து நல்லது நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நம்மளையே வந்து ஒரு விக்டிம் மாதிரி போர்ட்ரே பண்ணிட்டு நம்மளையே வந்து கீழ் தாழ்மையாக பேசி கொண்டு இருக்கிற அந்த மனநிலை உள்ள ஒரு சில பேர் இருக்கிறோம். ஸோ அவங்கள தான் இங்கே வந்து யாக்கோபே அப்படின்னு ஆண்டவர் அழைக்கிறதா நான் பார்க்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலே அப்படின்னும் ஆண்டவர் வந்து அழைக்கிறத பார்க்குறோம். ஸோ இஸ்ரவேல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகேன் யாக்கோபுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆண்டவரோடு கூட அவன் வந்து ரெசில் போராடி மேற்கொள்கிறான் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஆதியாகமத்தில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ தேவனோடு போராடி மேற்கொண்டாய், அதனால இனிமேல் உன் பேர் வந்து யாக்கோபு கிடையாது, இஸ்ரவேல் அப்படின்னு ஆண்டவர் வந்து அங்கே யாக்கோபை அழைக்கிறத பார்க்குறோம். ஸோ அப்போ அது என்ன மாதிரியான ஒரு மனநிலைமையை குறிக்கிறதுனா, இஸ்ரவேல் அப்படிங்கிற மனநிலைன்னா நான் வந்து எனக்கு சகல அதிகாரமும் இருக்கிறது, சகல வல்லமையும் இருக்கிறது, தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி சரியாக நான் வந்து அறிந்திருக்கிறேன், அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வந்து ஆண்டவர் எனக்குன்னு பெரிய காரியங்களை செய்வார் அப்படின்ற ஒரு விசுவாசத்தில் இருக்கிற ஒரு மனநிலையை குறிக்கிறது. ஸோ இங்க பார்க்கணும், யாக்கோபு அப்படிங்கிற ஒரு மனநிலை, இஸ்ரவேல் அப்படிங்கிற ஒரு மனநிலை. ஸோ அந்த ரெண்டு கூட்டத்துக்கும் தான் ஆண்டவர் இங்க பேசுறார். உனக்கு யாக்கோபை போன்ற ஒரு மனநிலை இருக்கலாம். ஐயையோ எனக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்கிறது, ஏன் இப்படி கஷ்டமா இருக்கு, நான் வந்து ஆண்டவர்கிட்ட இருந்து நல்லதை பெற்றுக்கொள்வதற்கு நான் பாத்திரவான் அல்ல அப்படிங்கிற மைண்ட் செட் தான் யாக்கோபு மைண்ட் செட். அடுத்தது பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் மைண்ட் செட். இஸ்ரவேல் மனநிலை எதை குறிக்கிறதுனா, ஆண்டவர் எனக்கு தான் செய்வாரு, நான் வந்து அவருடைய செல்ல பிள்ளையா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வெளிப்பாடு. அவர் என் மீது ரொம்ப மிகவும் அன்பா இருக்கிறார், மிகவும் அக்கறை உள்ளவராக இருக்கிறார், ஸோ எனக்கு தான் செய்வார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்திலே தளர்ச்சி அடையாமல் விசுவாசத்திலே வல்லவர்களாக இருக்கிற ஒரு கூட்டத்தை தான், கூட்டத்தை உடையவர்கள் இல்லை ஒரு மனநிலையை உடையவர்களை தான் என்னன்னு பார்க்குறோம், இஸ்ரவேல் அப்படிங்கிற மனநிலையை உடையவர்கள். ஸோ யாக்கோபு மனநிலையும் சரி, இஸ்ரவேல் மனநிலைமை உடையவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் தான் ஆண்டவர் இந்த வசனத்தை குறித்து பேசுகிறார். ஸோ இன்னைக்கும் நீங்க வந்து உங்களுக்கே தெரியும், யாக்கோபை போன்ற ஒரு மனநிலைமையில் இருக்கிறீங்களா? ஐயோ எனக்கு விசுவாசம் இல்லை, நான் வந்து ஒண்ணுமே இல்லை, எனக்கு கஷ்டம், எனக்கு வந்து ஆண்டவர்கிட்ட இருந்து நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு நான் பாத்திரவான் அல்ல அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில இருக்கிறீங்களா? இல்லைன்னா இஸ்ரவேல் மென்டாலிட்டியில இருக்கிறீங்களா? நான் வந்து ஆண்டவர் என் மீது அன்பா இருக்கிறார், எனக்கு கண்டிப்பா செய்வார் அப்படிங்கிற விசுவாசத்தில் இருக்கிற ஒரு மனநிலைமை உடையவர்களா இருந்தாலும் சரி, உங்க ரெண்டு பேர் எந்த கூட்டத்துல நீங்க இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களோட கூட என்ன, நம்மளோட கூட என்ன பேசுறான்னு பாத்தீங்கன்னா, யாக்கோபே இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானேன். ஸோ இன்னைக்கு வந்து நீங்க ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று, என்னுடைய பிரச்சனைகள்லாம் ஆண்டவர் வந்து டீல் பண்ற மாதிரியே இல்லை அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில இருக்கலாம். இல்லைன்னா என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போனது, என்னுடைய வாழ்க்கையில் நடப்பது சரி கிடையாது, ஆண்டவர் வந்து கண்டுக்காமலே இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கலாம். நீங்க யாக்கோபு மனநிலைமையில இருந்தாலும் சரி, இஸ்ரவேலை போன்ற மனநிலைமையில் இருந்தாலும் சரி, ஆனா ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்குற வாக்குத்தத்தம், ஆண்டவர் உங்களுக்கு நினைப்பூட்டுகிற காரியங்களை அடுத்த வர்ற வசனங்களை நீங்க வாசிச்சு பார்த்தா தெரியும். சோர்ந்து போகிறவனுக்கு வந்து அவர் என்ன பண்றாராம், பலன் கொடுக்கிறார். அடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் வந்து என்ன பண்ணலாம், ஒரு வேளை இளைப்படைந்து சோர்ந்து போகலாம், ஆனா கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ. ஸோ இன்னைக்கும் நீங்க அந்த யாக்கோபு கூட்டத்துல இருந்தாலும் சரி, இஸ்ரவேல் கூட்டத்துல இருந்தாலும் சரி, கர்த்தருக்காண்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக காத்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சீக்கிரமாய் கழுகுகளைப் போல செட்டைகளை அடைத்து எழும்புவீர்கள். அப்பொழுது நீங்க ஓடினாலும் இளைப்படைய மாட்டீங்க, நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீங்க. ஸோ இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு நாங்கள் வாசித்தது போல நாங்கள் ஒருவேளை யாக்கோபு மென்டாலிட்டியில் இருக்கலாம், இல்லை இஸ்ரவேல் மென்டாலிட்டியில் இருக்கலாம், யாக்கோபை போன்ற மனநிலை உடையவர்களாக இருக்கலாம். ஆண்டவர் எனக்கு நல்லது செய்வாரா, நான் நல்லது அவரிடம் பெற்றுக்கொள்ள முடியுமா, நான் ஒரு பாவி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கலாம். இல்லை இஸ்ரவேல் மென்டாலிட்டியில் இருக்கலாம், நான் ரட்சிக்கப்பட்டவன், எனக்கு தான் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தில் தைரியமுள்ளவனாக இருந்தாலும், ஆனாலும் எங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு விதத்தில் உம்மை நம்புவதற்கு ஏதுவில்லாத ஒரு சூழ்நிலையில் நாங்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கர்த்தர் நீர் ஞாபகப்படுத்துகிறீர், சீக்கிரத்திலே நாங்கள் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவோம் என்று. அதற்கு அவங்க நன்றி செலுத்துகிறோம். அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அதற்கு ஆமென் என்று சொல்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நீர் அவர்களை பலப்படுத்துங்க. உம்முடைய வசனத்தை கொண்டு பலப்படுத்துங்க. இன்னும் அதிகமாய் கர்த்தருக்கென்று ஆண்டவரே அப்பா இந்த வெளிச்சமாய் இந்த உலகத்திலே பிரகாசிக்க நீர் அவர்களுக்கு உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தைரியமா இருங்க.